Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி வீடியோ பதிவில் உங்களுக்கு நான் எதை பற்றி ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா, மாசி மகத்தை பற்றி தான் ஷேர் பண்ணியிருக்கேன். மாசி மகம் இந்த ஆண்டு எப்போ வருது, இந்த நாளில் நம்ம என்ன செஞ்சால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும், ஏன் இந்த மாசி மகத்துக்கு அப்படி ஒரு சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ பதிவு தான். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துருக்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாசி மகம். மாசி மாதம் என்பது சிவ வழிபாட்டிற்குரிய மாதமாகும். இது புண்ணிய பலன்களையும் பல பிறவிகளில் செய்த பாவங்களிலிருந்து விடுபட்டு நற்கதி அடையவும், பாவங்கள் மற்றும் தோஷங்களால் நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களிலிருந்து விடுபடவும் ஏற்ற மாதமாகும். இந்த மாதத்தில் வருகின்ற மற்றொரு சிறப்புக்குரிய நாள் தான் மாசி மகம். மாசி மகம் அன்று பல்வேறு கோவில்களில் தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறும். இந்த நாளில் மனிதர்கள் மட்டுமின்றி தெய்வங்களும் புனித நீராடுவது வழக்கமாக உள்ளது. தமிழ் மாதங்களில் மாசி மாதத்திற்கு பல சிறப்பு உண்டு. அதில் முதன்மையானதாக இருப்பது மகா சிவராத்திரி, மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி. அதைத் தொடர்ந்து மிகவும் சிறப்புக்குரிய புண்ணிய நாளாக கருதப்படுவது இந்த மாசி மகம். மாசி மாதத்தில் மக நட்சத்திரம் வரும் நாளை மாசி மகம் என கொண்டாடுகிறோம். இது பல்வேறு ஆன்மீக சிறப்புகளை பெற்ற நாள் என்பதோடு பாவங்களை போக்கி அளவில்லாத புண்ணிய பலன்களை தரும் மாதமாகும். இந்த நாளில் கும்பகோணம் மகாமக குளத்தில் புனித நீராட ஏராளமான பக்தர்கள் குவிவது உண்டு. மாசி மகத்தினுடைய சிறப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, மாசி மாதத்தை கடலாடும் மாதம் என்பார்கள். இந்த மாதத்தில் புண்ணிய நதிகள், கோவில் குளம், கடல்கள் என எங்கு சென்று நம்ம புனித நீராடினாலும் அது மகத்தான பலனை தருவதோடு நம்முடைய பல ஜென்ம பாவங்களை போக்கக்கூடியதாகும். அதாவது இந்த கோவில் குளங்கள், நதிகள், கடல்கள் இங்கே நம்ம போயிட்டு நீராடுறத புனித நீராடல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாசி மகத்தன்னைக்கு நடைபெறக்கூடிய நீராடலை புனித நீராடல் அப்படின்னு சொல்லுவாங்க. மகத்தான பலனை தருவதோடு மட்டுமல்லாமல் நம்மளுடைய பல ஜென்ம பாவத்தையும் போக்கக்கூடியதாகும். கங்கை நதியே தன்னுடைய பாவத்தை குறைத்து தன்னுடைய புனித தன்மையை மீட்டெடுக்கும் நாள் இந்த மாசி மகம்தான். இந்த நாளில் கங்கை உள்ளிட்ட அனைத்து புண்ணிய நதிகளிலும் கும்பகோணம் மகாமக குளத்தில் எழுந்தருள்வதாக ஐதீகம். அதனால தான் இந்த நாளில் நாமும் சென்று நீராடினால் நம்முடைய பாவங்களும் நீங்குவதோடு கங்கை உள்ளிட்ட புண்ணிய நதிகள் ஆசியும் நமக்கு கிடைக்கும்.
என்று சொல்லப்படுகிறது. மாசி மகத்தில் நடந்த முக்கிய நிகழ்வுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, தட்சனின் மகளாக அம்பிகை அவதரித்தது இந்த மாசி மகம் தினத்தில்தான் என சொல்லப்படுகிறது. குழந்தை இல்லாத தம்பதிகள் மாசி மகம் அன்று புனித நீராடினால் அவர்களுக்கு புத்திர பேறு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சிவபெருமான் வருண பகவானுக்கு சாப விமோசனம் அளித்ததும் அதே நாளில்தான் என சொல்லப்படுகிறது. இது சிவபெருமானையும் அம்பிகையையும் வழிபடுவதற்கு ஏற்ற நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் முன்னோர்களை வழிபட்டு தர்ப்பணம் அளிப்பதும் பல ஜென்ம பாவங்களிலிருந்து விடுதலை கிடைக்கும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. மாசி மகத்தில் வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். மாசி மகம் அன்றுதான் முருகப்பெருமான் தன்னுடைய தந்தையான சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்ததாக சொல்லப்படுகிறது. அதேபோல் பாதாள உலகத்திலிருந்து பூமியை பெருமாள் வராக அவதாரம் எடுத்து மீட்டு வந்ததும் மாசி மகம் நாளில்தான். அதனால் இந்த நாளில் சிவபெருமான், அம்பாள், முருகப்பெருமான், பெருமாள், முன்னோர்கள், குலதெய்வம் என எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் நாம் வழிபடலாம். மாசி மகம் அன்று விரதம் இருந்து வழிபடுவதால் சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மாசி மகம் இந்த ஆண்டு, அதாவது 2025ஆம் ஆண்டு எப்போ வருது அப்படின்னு பார்த்தோன்னாக்கா, இந்த ஆண்டு மாசி மகம் மார்ச் மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமை வருதுங்க. அன்றைய தினம் அதிகாலை 3:53 மணி முதல் மார்ச் 13ஆம் தேதி காலை 5:09 மணி வரை மக நட்சத்திரம் இருக்குது. அதே போல் மார்ச் 12ஆம் தேதி காலை 10:50 மணிக்கு துவங்கி சதுர்த்தசி திதி இருக்குது. சதுர்த்தசி திதி சிவ வழிபாட்டுக்கு மிகவும் சிறந்த திதியாகும். சதுர்த்தசி திதி அன்று நம்ம சிவபெருமானையும் வழிபாடு செய்கிறதுனால நமக்கு பல்வேறு நன்மைகள் கிடைக்கும். இந்த திதியில் வழிபாடு பண்ணுறவங்களுக்கு சிவபெருமானின் அருளும் பாவங்களிலிருந்து விடுதலையும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. முடிந்தவர்கள் அருகிலுள்ள நீர்நிலைகளில் சென்று புனித நீராடலாம். அப்படி முடியாதவங்க உங்களுக்கு வீட்டிலேயே நீங்கள் இதை மாதிரி நீங்கள் நீராடினீங்கன்னா நீங்கள் புண்ணிய நதிகளில் நீராடின பலன் கிடைக்கும். அதாவது நீங்கள் குளிக்கின்ற நீரில் ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பை போட்டு அதில் நீங்கள் தலை குளித்து நீராடினீங்க அப்படின்னாக்கா கடலில் குளித்த பலன் நமக்கு கிடைக்கும். நம்மக்கிட்ட இருக்கிற அந்த எதிர்மறையான எண்ணங்கள்லாம் நீங்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இப்போ இருக்கிற அவசர காலகட்டத்தில் எல்லாராலையுமே போயிட்டு புனித நதியில் நீராடுறதுக்கான வாய்ப்பு இருக்காது.
அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டிலேயே நம்ம அனைத்து நதிகளையும் நம்ம வீட்டுக்கு வரவழைச்ச மாதிரி நம்ம மனசில் நினச்சிக்கிட்டு நமக்கு தெரிந்த நதிகள் காவிரி, கோதாவரி, நர்மதா, சிந்து, கங்கா, யமுனா, சரஸ்வதி அப்படின்ட்டு நமக்கு தெரிந்த நதிகளை சொல்லிவிட்டு நம்ம தலைக்கு குளித்தாலே நம்ம புனித நதியில் நீராடின பலன் வந்து நமக்கு கிடைக்குங்க. இதை மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது மாதிரி நம்ம நீராடினால நமக்கு அந்த புண்ணிய பலன் வந்து சேரும். 7 ஜென்ம பாவங்களும் தீரும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மாசி மக நாளில் நாம் தானம் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. இந்த தானம் செய்கிறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். என்னென்ன பொருட்களை நம்ம தானமாக கொடுக்கலாம் அப்படின்னாக்கா, வயதானவர்களுக்கு உடை இல்லைன்னா உடுத்த உடை கொடுக்கலாம், காலணி கொடுக்கலாம், உண்ண உணவு கொடுக்கலாங்க. வெயிலில் இருக்கிறவங்களுக்கு குடை கொடுக்கலாம். இது போல் நம்மளால் இயன்ற பொருட்களை தானமாக கொடுக்கறதுனால நமக்கு ஏற்படக்கூடிய நவக்கிரக தோஷங்கள் நீங்கும். நம்மளுடைய முன்னோர்கள் செய்த பாவ வினையினால் நமக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாமல் நம்மளை காத்தருளும். நாமளும் ஏதாவது ஒரு விதத்தில் நம்மளுடைய தாய் தந்தையருக்கோ இல்லை நம்மளுடைய அவங்களுடைய தாய் தந்தையருக்கோ ஏதாவது ஒரு விதத்தில் ஏதாவது ஒரு கெடுபலன் நினச்சிருப்பாங்க. அப்படி அந்த பாவ வினையிலேருந்து நீங்குவதற்காக இந்த தானம் வந்து செய்கிறது மிக மிக சிறந்தது. உடல் ஊனமுற்றோருக்கு, வயதான முதியவர்களுக்கு, காலணி இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு, வெயிலில் வாடி இருக்கிறவங்களுக்கு, இப்படி உங்களுக்கு யாரெல்லாம் இருக்காங்களோ உங்களுடைய அக்கம் பக்கத்தில் அவங்களுக்கு இயன்ற உதவிகளை நீங்கள் செய்கிறது மிக சிறந்த பலனை கொடுக்குங்க. மாசி மகத்தன்னைக்கு புனித நீராடுறதும் இது மாதிரி தான தர்மம் செய்கிறதுனாலையும் நம்மளுடைய குலதெய்வத்தின் அருளும் நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இந்த வீடியோ பதிவை இவ்வளவு நேரம் பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது, பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னாக்கா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு ஒரு நல்ல தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.